எல்லாரும் ஆண்டி அன்னதான பூஜைக்கு இலை எடுக்க போகிறோம். எல்லாரும் வாங்க.
ஏதாவது பேசுங்க, ஒன்றும் பேசு.
நாங்களாம் ஆளே
எங்கே வந்திருக்கீங்க? ஏதாவது பேசுங்க.
இலை எடுக்க போறோம் பூஜைக்கு, எல்லாரும் வந்துருங்க.
சொல்லுவேன் நினைச்ச பச்சை கொலை நடக்கும். பச்சை
கிராம கிராமத்து இளைஞர்கள் பூரா, இளைஞர்கள் பெரியவங்க எல்லாம் சேர்ந்து.
மொட்டையா சொல்ல மாட்டேனா? நாங்கள் இது கிராம வாரியத்தான் சொல்லுவேன்.
சொல்லு.
சொல்லவா? மயில்டான்கோட்டை நாடு ஏரியூர் கிராம சேகரம் மேலையாளம்பட்டியில் அருள்பால் தோறும் ஸ்ரீ ஆண்டிபாலகர் சுவாமிக்கு ஆடி அன்னதான பூஜையை முன்னிட்டு இப்போ எங்கே வந்திருக்கோம்னா இலையெடுக்க வந்திருக்கேன். கன்றமாணிக்கத்துக்கு வந்திருக்கேன். எல்லாரும் வாங்க. அதற்கான தேவையான பொருள் வந்து பிளேடு, சாக்கு, தடம்பு.
எடிட் பண்ணாதால எடுத்துவிடு.
கோயில் வாச சொல்றேன். நான் கமெண்ட் பாக்ஸ்ல நான் ப- ப- மாத்தி மாத்தி பண்ணுவேன் கமெண்ட் பாக்ஸ்ல.
என்ன வேணாலும் பண்ணு கமாண்டு.
மூஞ்சி எதுனா
அவனை மட்டும் எடிட் பண்ணி எடுத்துட்டியா?
ஆ, அவன் அவனை கோத்து விடுவான்.
அப்படின்னு சொல்லுவேன் நினைச்ச பச்சை கொலை நடக்கும். பச்சை
தெரியல மாப்பிள, அந்த காமெடி பார்க்கும்போது அடிக்க உட்கா- ஊ, பாரு. என்னடா இவன் இப்படி பண்றான்?
வெயில் ரொம்ப பறிக்க போகுது. அண்ணே, கேப்பீனே, வெயில் ரொம்ப பறிக்க போகுது. ஆ? அவர் எங்க மாமா காண?
செம காமெடி தான் ஆளா.
அவன் பிள்ளை குழந்தை ஒரு கணக்கு பூசப்படாது, தெரிஞ்சு பூசப்படாது. போகலாம், ஊருக்கு போகலாம், அது முடியாது. யாரும் தெரியாம பூசப்படாது. அதனால ஒண்ணும் இல்ல. அதனால தெரிஞ்சு பூசப்படாது, தெரியாம பூசப்படாது தப்பு. அதை ஏற்றுக்கொள்ள கடவுள். தெரிஞ்சு அதை செய்யக்கூடாது.
அட, அப்புறம் நான் ஆண்டவன் இருக்கிறோம்.
ஏன்டா அப்படி அடிச்சுட்டா?
இந்த பூஜை பட்டையோட வந்திருக்காரு. நீங்க என்னமோ
என்ன ரெண்டு பேருமா போதுங்க? சரி, சாமி கொண்டாந்துட்டேன்.
அவர் உள்ளே போயிட்டு வந்தாரு.
அழுத்துங்கடா.
பட்டை அடிச்சுட்டாரப்பா.
வாங்க, போடு, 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 போடு. மலை கொண்டு வா, அப்படியே மாப்பிள்ளை.
திரும்ப.
<laughs>
பிளேட வந்து ரெண்டு ரெண்டா உடைச்சு.
அதே நான் இறங்குறேன், தவ முடியாதுல.
அங்கே கூட வரலாம்ல, மலையிலேருந்து மலையில உட்காந்துருக்காங்க.
இல்ல இல்ல, நமக்கு உடம்பு சரியில்லை. இல்ல நல்லா இருந்தா மங்குன்னு தவலாம், அப்புறம் சேர்ந்தது மறுபடியும் விளையும்.
இலை வந்து ஓரத்துல தான் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, நெஞ்சுக்கு தான் பயந்து கையை கூட தூக்கிட்டு நெஞ்சு அப்புறம் குழந்தை.
நல்லா இருக்குல்ல.
நெய் பிளேடை ரெண்டா உடச்சுக்கோங்க. அவர் ஆளுக்கு ஒரு பிளேனா பத்தாது.
வாப்பா வாப்பா, ஒடியா ஓடிட்டே வாங்கடா.
இந்த சோனை ப்ரோ, நீங்க உள்ள இறங்க முடியல.
அதான் உடைக்கிறேன். உடைக்கவா முடிஞ்சா
எங்க நீங்க போலியா உள்ள?
உறுப்பு எடுத்துச்சு உலைய.
ஆள் இல்ல.
அடேய்,
ஒண்ணும் பண்ண முடியாது.
அவன் தூக்கி அள்ளி ஆடுவேன்.
இல்ல அள்ளிட்டு வேணா அப்படி
இல்ல இல்ல, உங்க ரெண்டு ரெண்டு வேலையா நீங்க அங்க கொண்டாந்து வைக்கிறத
அவனை மேல தானே பண்றது.
அஞ்சு
இப்பவே
ரெண்டு ரெண்டா.
ஏய் இறங்குடா மகா.
முருகா. அண்ணே, இந்த இந்த இதுல என்ன? இந்த இந்த இலை நல்லா இல்லைண்ணே. இதுல என்ன? இதுல தரமான இல்லப்பா இருப்பா. ஆ, அதெல்லாம் என்ன? இதெல்லாம் அண்ணே, இதெல்லாம் அருமையான இல்லைண்ணே.
ரொம்ப பெருசு சின்னமா இருக்காதீங்க, கொஞ்சம் பெருசாவே இருங்க.
அறுக்கிற என்ன இருக்கு? நான் இந்த எடுக்கிற சிரமமா இருக்கு.
ரெண்டு மூணா சேர்த்து போடலாம். எடை
இதெல்லாம் எடுக்கலாமியா?
அதுக்கு கீழே போயிடாத, அது அந்த அளவு பாத்துக்க மீடியா.
எடுப்பா, இந்த வரேன்ப்பா, எடுங்கப்பா. நீங்க எடுங்க எடுங்க. எங்கிட்ட எடுத்தாலும் தான் இலை இலை தானே. எங்கிட்ட எடுத்தாலும் இலை தானே.
அவ்வளோதான்ப்பா.
இதுக்கு மேலாம் கட்டினா தூக்க முடியாம அப்புறம் பறந்து போயிடும். நம்மளாச்சும் ஒன்றும் உள்ள வச்சு ஒன்றை கொண்டு வரலாம்.
ஆமா ஆமா.
அவங்க அந்த கட்டி
அதுக்கு தான் அவர் அண்ணன் வந்து பார்த்து.
ஒரு விக்கெட் விழுன்னு பார்க்குறேன், விழுக மாட்டேங்குது.
கிட்ட கொஞ்சம் இருக்காரு.
எல்லாம் அழுக்கா இருந்தாலும் எடுத்துங்க.
அந்த ஆளு என்ன பேச்ச கேட்க மாட்டேங்க, ஒரு வேலையை பார்க்க மாட்டேங்க, உருப்படியா பார்க்க மாட்டேங்கிறாரு.
ஏய், வீடியோல எங்கெல்லாம் வரலைன்னா கொண்டு விட்டே உன்னை உன்னைய. வேலை ஆக்குறது இல்லை, காணி தொழிலை பத்தி எடுத்துட்டே இருக்க. நான் பார்த்துட்டே இருக்கேன் அப்பல இருந்து. அவனா.
ஆளுக்கு ஒரு கட்டா போட்டிருந்தா சரியா இருக்கும் பூரா.
ஆளுக்கு ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா சரியா போச்சியா? கையில வச்சுக்க எடுத்துட்டு வாங்கப்பா. ஒவ்வொரு கட்டு மட்டும் கையில எடுத்துட்டு வாங்கப்பா அப்படியே.
கொஞ்சம் பெரிய பெரிய கட்டா ஒவ்வொரு கட்டை எடுத்துட்டு வாங்க போதும்.
பெரிய பெரிய கட்டா இருக்கு. ஓரளவு போட்டு போட்டு ஆ அங்கே போட்டு போட்டு கோயிலுக்கு போட்டு மேலே ஏறு.
சாமியாடி
ஆ கையிலே போட்டு மேலே ஏறு. அடுத்தது எங்கடா?
என் பார்ட்னரை பிடிக்கிறேன்ப்பா. இருக்கிறியாடா?
ஆ.
அடுத்த தலையில கட்டு டக்கு டக்கு.
முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. மொத்தம் பதினேழு கட்டு. ஐநூறு ஐநூறு இலை அடி ஐநூறு ஐநூறு இலை கட்டியிருக்கு. மொத்தம் பதினேழு கட்டு கட்டியிருக்கு.
அப்படியே கை வைங்க கராலு கை வச்சு அமைக்கிய.
டேய்.
இரு, இரு, இலை வருது இலை வருது இலை வருது. வரட்டும், வரட்டும், எல்லாம்
தூக்கிட்டு வருவாங்க அப்படியே அங்கே போய்.
சைடில் வைக்க, சைடில் கூட இறக்கி வைக்கலாம். இருக்க வார இருக்க வார சாஞ்சிடாம. வேடுன்னு எதுக்கு அதெல்லாம் எடுத்து வந்துட்டு உரம் போட்டு போங்க. தூக்கிடும் தலையில். அப்படியே தண்ணி வடியும் பார்த்து போங்க. அப்படியே போங்க. வாங்க.
சரி நிறைய மாப்பிள.
எங்கடா ஓட்ட இருக்கு? தள்ளு, தள்ளு. நீ வாயை திறக்கல.
இல்ல கேட்டே எந்த கையில
ஏய் மாப்பிள. ஸ்ரீ ஆண்டிபாலர் அன்னதான பூஜையை முன்னிட்டு நல்லபடியா வந்து சீர்திருத்தம் வந்து இலை எடுத்தாச்சு.
பூ எங்க அந்த பூ மூட்டை?
கிளம்புப்பா. நான் பார்க்குற போக அதுலயே ஆள் போட்டு.
ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம லிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹண வருக. ர ர ர ர ர
முருகா முருகா
முருகா.
முருகா.